வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் புதிதாக அமையவுள்ள தனியார் ஐஸ் பிளான்ட் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் பல்வேறு கட்சியினர் கலந்து கொண்ட உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்ட தரங்கம்பாடி பேரூராட்சியில் தனியாருக்கு சொந்தமான தேவக புவி என்ற ஐஸ் பிளான்ட் அமைப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. மக்கள் வசிக்கும் பகுதியில் இந்த தொழிற்சாலை அமைவதற்கு அப்பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்ட அனுமதியை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ரத்து செய்ய கோரி அப்பகுதி மக்கள் தன்னிச்சையாக திரண்டு டிசம்பர் பத்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த அறப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில நிர்வாகிகள் ஆக்கூர் செல்வ அரசு, முஜிபுர் ரஹ்மான், செம்பை ஒன்றிய ஸ்டாலின், பகுஜன் சமாஜ் கட்சி வழக்கறிஞர் கனக கஜேந்திரன், பிரபு ராம்குமார், ராஜேஷ் கண்ணன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொழிற்சாலை அமைப்பதை தடுத்து நிறுத்தும் வரை போராட்டம் தொடரும் என பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் திரளான பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர்.
தன்னார்வலர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு இந்த ஏரியாவில் ஐஸ் பிளான்ட் வரக்கூடாது, அப்படி அந்த ஐஸ் பிளான்ட் அமைந்தால் நிலத்தடி நீர் மிகப்பெரிய மாசடையும், காற்று மிகப்பெரிய மாசடையும், அதனால் நீர் மூலமாக பரவக்கூடிய பல வியாதிகளும் காற்றின் மூலமாக பரவக்கூடிய பல வியாதிகளும் இந்த மக்களுடைய உயிருக்கு உலை வைக்கும். அதனால் இந்த ஐஸ் ஃபேக்டரி இங்கே அமையக்கூடாது என்று அரசை வேண்டுகோள் விடுத்து அரசுக்கு செவிசாய்க்கும் வண்ணம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின்
இந்த இப்படி நிலத்தடி நீர் மாசுபடுவதால் உப்புத்தன்மை அதிகமாகி டிடிஎஸ் என்ற டோட்டல் டிசால்விங் சால்ட் அந்த முன்னூறு பிபிஎம் என்பது அதிகமாகி அது ஆயிரக்கணக்கான மாறும் பொழுது குடிப்பதற்கு உகந்த நீராக இல்லாமல் ஒரு மிகப்பெரிய விஷத்தன்மை வாய்ந்த நீராக மாறப்போகிறது.
தேவகுவி ஐஸ் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய இந்த ஐஸ் பிளான்ட் அமைவதை தடுத்து நிறுத்த கோரி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன உண்ணாநிலை அறப்போராட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் சார்ந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய
ஆகையால் உடலுக்கு உபாதை விளைவிக்கக்கூடிய அந்த ஐஸ் ஃபேக்டரி இந்த இடத்தில் அமையக்கூடாது, வேறு ஒரு இடத்திற்கு மாற்றிச் செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தியும் இந்த தரங்கம்பாடியைச் சேர்ந்த கேசவபாளையத்தை சார்ந்த ஐந்து கிராம மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைத்து அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, போராட்ட குழுவை சேர்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே ஒரு தம்பி பேசினார், ஐஸ் பிளான்ட் வர வேணாம்லாம் நாங்க தடுக்கல அப்படின்லாம் சொன்னாங்க.
இதில் பகுஜன் சமாஜ் கட்சி பங்கேற்று அரசுக்கு குறிக்கோளையும் தேவைப்பட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக அமையக்கூடிய இந்த ஐஸ் ஃபேக்டரி எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலோ உயர் நீதிமன்றத்திலோ வழக்கு தொடரப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐஸ் பிளான்ட் எங்கு வர வேண்டும், எப்படி வரணும், அதுதான் ஐஸ் பிளான்ட். ஐஸ் தேவை, மீனுக்கு ஐஸ் வேணும். உண்மையாய் சொல்ல போனால் நம்முடைய உடம்பிலேயே அம்மோனியா உண்டு.
ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கான்சிராம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
அம்மோனியாங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. நம்முடைய உடம்புலே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.